அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஜீரோ அறுபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு ஆறாம் நம்பர் பி போலி, மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா, டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் எழுநூற்றி ஐம்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஆறுநூறு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஆறுநூறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு ஆறுநூறு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் ஆறு நானூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. அதாவது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு ட்ரிபிள் எயிட். இதில் முதலுக்கு நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பது அறுநூற்றி எட்டு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பது. எட்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினேழு நூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தி ஒம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தொம்போது. ஒன்றாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொன்று நூற்றி அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் ஆறாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நானூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி தொண்ணூத்தாறு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு மூணு வரும் முந்நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு எழுநூறு. இதில் முதலுக்கு மூணு பேர் நானூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தொன்று. நாலாம் நம்பர் ஏ புள்ளி மூணாம் நம்பர் பி புள்ளி பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு எட்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. ஏன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா மேட்ச் ஆகிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதத்தோட கடைசி ட்ரா நிர்மல் நானூற்றி இருபத்தொன்னாம் ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாற்பத்தொரு நாள் ஆச்சு, இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரும் நண்பா. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு கொண்டு கொடுத்துட்டாங்க. நாலாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னொரு நாலு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னொரு பதினொன்று நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்னும் ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இதுலேயும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து ஒன்பதாம் நம்பர் ஏ பொழுது வந்துன்னா பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி பொழுது மூணு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ பொழுது நீக்கி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி பொழுது எட் பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி பொழுது ஆறு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர், அதாவது ஜீரோ ஆறு மூணு. நேற்று பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொன்று கொடுத்துருந்தாங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ரெண்டு டிஜிட் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படியே கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி ஜீரோ ஏ போர்டில் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கழிச்சு மூணாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துட்டாங்க. ஜீரோ பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி ரொம்ப நாளாக வராமே இருந்துச்சு. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பருக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பெண்டிங் சார்ட் படி பார்த்தோம்னா தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா இப்படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஒன்று இல்லை ரெண்டு போர்டு தருவாங்க, இல்லைன்னா மூணு நம்பருமே பென் பெண்டிங் சார்ஜ் படி கொடுத்துருவாங்க நண்பா. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ஜ் படி கொடுத்துட்டாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.